தாய் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய தேதிக்கு முருகன் தான் தமிழ்நாட்டுல அரசியல் நாயகன், த பொலிட்டிக்கல் ஹீரோ. தமிழ்நாட்டுலன்னு சொல்றதை விட உலக தமிழர்கள் மத்தியில முருகன் தான் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவா மாறி நிற்கிறாரு. எல் முருகனை இன்னைக்கு கையில எடுக்காத கட்சிகளே தமிழ்நாட்டுல இல்லை. முதல்ல ஒரு பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீரத்தமிழர் முன்னணின்னு ஒண்ண வந்து முன் வச்சு தமிழர்கள் குறியீடுல வந்து முன்னாடி நிக்க வச்சு, முருகனை முன்னாடி நிக்க வச்சு தமிழ் தேசிய அரசியல் முன்னிறுத்தின திரு சீமான் அவர்கள் முன்னிறுத்தின அரசியலை இன்னைக்கு எல்லாரும் கையில எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இந்த ஒரு இந்த நேரத்துல நீங்க ஒரு விஷயத்த நீங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னோக்கி போய் ஒரு ஒரு விடயத்தை நீங்க நன்கு உணர்ந்துக்கணும் இந்த நேரத்துல. அது என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் கொள்கைகளை முன்னக முன்னெடுத்து வைத்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி கொண்டு வந்துட்டே இருக்கும்போது அவர் மேல வைக்கப்பட்ட பல்வேறு விமர்சனங்கள்ல இந்த மாதிரி ஒரு ஹிந்து மத அரசியல், மதத்தை உள்ள கலக்கிறாரு, வலதுசாரி ஹிந்து அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு விமர்சனங்களுக்குள்ள ஆனாங்க. அன்னைக்கு அன்னைக்கு விமர்சனம் வச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு முருகனை கையில் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு இந்த அரசியல் வந்து நிக்குது. இத அன்னைக்கே ஆஹ் சீமான் அவர்கள் ஆஹ் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை நீங்க தவிர்த்து போகலாம், ஆனா நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியலை இனிமே நீங்க தவிர்த்துட்டு இங்க எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டுல ஆட்சியை கைப்பற்ற முடியாதுங்கிறத பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொன்னாரு. அதுதான் இன்னைக்கு களத்துல வந்து நடந்து வந்துட்டு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. இதை ஏன் இந்த இடத்துல நான் சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு இலக்கை நோக்கி இதுதான் ரோட் மேப், இதுதான் ப்ளூ பிரிண்ட்னு நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அது எந்த ஒரு அரசியல் களத்திலையும் அது என்ன ஒரு நோக்கத்தை கொண்டு இருக்கோ அந்த நோக்கத்தை எந்த ஒரு அரசியல் களத்திலையும் தேர்தல் களத்திலையும் ஒரு சமரசம் செய்துக்கவே இல்லை இது வரைக்கும். அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு தான் நான் இதை சொல்றேன். அன்னைக்கு இந்த அரசியலை தவிர்க்க முடியாதுன்னு சொன்ன சீமான் அவர்கள் இன்னைக்கு களத்துல நீங்க வந்து அந்த அரசியலை தவிர்க்க முடியாம எல்லாருமே முருகனுக்கு வந்து முருகனை கையில எடுத்து முருகனை கொண்டாட வேண்டிய ஒரு அவசியத்துக்கு வந்திருக்கீங்க. இப்ப முருகனை கொண்டாடுவீங்க, அடுத்து தமிழர்களை வந்து உலகம் கொண்டாடும். இதுதான் முருகன் தான் ஆ- ஒரு த தமிழனின் ஆதி ஆதி குடியில இருக்கிற முருகனை நீங்க எப்படி வந்து உலகம் வந்து இப்ப கொண்டாடுதோ, கட்சிகள் கொண்டாடுதோ, அதே மாதிரி தமிழர்களையும் கொண்டாடும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு வரலாற்று ரீதியா. அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இந்த முருகன் அரசியல் ஆஹ் இவ்வளவு பெரிய அரசியலா மாறி நிக்கிறதுனால தமிழ் தேசிய அரசியலுக்கு சாதகங்கள் பாதகங்கள் என்னன்னு நீங்க பார்க்கணும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் நீங்க மனசுல வச்சுக்கிறீங்க. இனிமே நடக்க போற பத்து மாதத்தை அந்த ஆஹ் தேர்தல் களம் வர வரைக்கும் நடக்க போற தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியலை நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும், இல்ல கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நீங்க மனசுல வச்சுட்டு அது ஒரு பேஸ் லைனா வச்சுட்டு பார்த்தா மட்டுமே தான் எல்லா விஷயமும் உங்களுக்கு சரின்னு படும். நீங்க இதுக்கு இடையில நிறைய நாய்ஸுகள் ஒவ்வொரு விஷயமா வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு தலைவர்கள் கருத்து சொல்லுவாங்க, ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. இப்போ இப்போ திருமாவளவன்லாம் பேசியிருக்காரு இல்லையா, கூட்டணி குறித்துலாம் சில சர்ச்சை பேசுகள்லாம் இப்போ எடுத்து சர்ச்சையாக்கி இருக்காங்க. அதே மாதிரி பிஜேபி பேசுது, அதிமுக பேசுது, அவர் பேசுறாரு, இவர் பேசுறாருன்னு அ இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா தேர்தல்ல என்ன நடக்க போகுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இந்த ஒரு விஷயத்த நீங்க இன்னைக்கு வந்து உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க இனிமே நடக்க போகக்கூடிய அரசியலை பாருங்க. அதுதான் உங்களுக்கு சரியான ஒரு பார்வையா இருக்கும் அரசியல்ல, தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும். பாஜகங்கிற கட்சி தமிழ்நாட்டுல என்ன முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். பாஜக ஏன் வந்து நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, பாஜக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி ஆஹ் ஒரு வலுவான வெளியுறவு கொள்கையை வெளியுறவு கொள்கையை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. அதுல இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் இப்போ வந்து பல்வேறு நாடுகள்ல பல்வேறு தலைவர்கள் கிட்ட வந்து அவங்களோட டிப்ளமசியை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்க தெளிவான ஒரு பாதையில போறாங்க. இந்தியா ஒன்றிணைக்கணும், இந்து இந்து இந்துக்கள் ஒற்றுமையா கொண்டு வரணும், இந்துஸ்தான், அகண்ட பாரதம், அந்த மாதிரி பல்வேறு கொள்கையோட அவங்க போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அவங்க என்ன முயற்சி பண்றாங்க அப்படின்னா, அதிமுகன்ற கட்சியை அதிமுகன்ற கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கி அது ரெண்டாவது இடத்துல ஆஹ் பாஜக வந்து நிக்கணும். பாஜகவும் திமுகவும் தான் அரசியல்ல வந்து நேர் நேர் எதிர் எதிரிகளா இருக்கணும். ஹிந்துத்துவாங்கிற கொள்கையும் ஆஹ் இவங்க சொல்ற திமுக திமுக கட்சி சொல்ற கொள்கையும் வந்து எதிர் எதிராக நிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டும் மோதி அடுத்த கட்சி, இப்போ திமுக சரியில்லைன்னு ஒரு கட்டத்துல வரும். அதுக்கப்புறம் பாஜக வந்து அந்த இடத்தை கைப்பற்றுறது தான் அவங்களோட நிலைப்பாடு. இதுல அஹ் தமிழ்நாட்டுல வந்து அரசியல் அரசாங்கத்தை கைப்பற்றுறது மட்டும் அவங்களோட எண்ணம் இல்லை. இந்தியாவை கைக்குள்ள வச்சுக்கணும். இந்தியா கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா இங்க இருக்க பாராளுமன்ற தொகுதிகளை கைப்பற்றணும். அதுதான் அவங்களோட முக்கியமான இலக்கு. இங்க ஒரு இங்க வந்து அவங்க ஒரு முதலமைச்சரை போட்டு என்ன பண்ணணுமோ அதை வந்து ஒரு கவர்னரை போட்டு எதை எதை பண்ணணும் எதை எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஒரு செக்ல தான் அவங்க இனிமே வச்சிருக்காங்க. அதனால எங்க மாநிலத்துல வந்து ஒரு அரசை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கும் ஒரு கொள்கைகளை ப களத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் பாஜகவுக்கு இப்பவும் இல்லை, எப்பவும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. ஆனா அவங்களுக்கு விழாம பாத்துக்க வேண்டியது வந்து மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் விழாம அவங்க பாத்துக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. அதனாலேயே தான் நான் சொல்றேன், இந்த இருபத்தாறு தேர்தலை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா திமுகவை எந்த விதத்திலையும் அதிமுக வந்து ஒரு எதிரா பார்க்கவே இல்லை. அவங்க வந்து ஒரு எதிரியா நிறுத்தவே இல்லை. அவங்க தமிழ்நாட்டுல இந்த தேர்தல் பரப்புரைக்கு இதை ஏன் பயன்படுத்துறாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எதிர்கட்சியா வந்து பாஜக தான் இருக்கணும், அதிமுக இருக்கக்கூடாது. அந்த ஒரு மென்டல் ஸ்பேஸை கேப்சர் பண்றதுக்கு தான் பாஜக இந்த தேர்தலை முயற்சி செய்யறாங்க. அதுக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க திமுக ப பண்ற அரசியலை பாருங்க, முழுக்க முழுக்க பாஜகவை எதிர்த்து தான் பண்ணுவாங்க. அவங்க அவங்க வந்து சட்டமன்ற தேர்தல்னு வந்துட்டாலும் பாஜக தான் ஒரு கருவா இருக்கணும், ஒரு எதிர்கட்சி இவங்க தான் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு சட்டமன்ற தேர்தலையும் காட்டிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட. இதுதான் திமுக பாஜகவுக்கு செய்யற நன்மை. எதுக்கு செய்யற நன்மை அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க அவங்க ஆட்சிகள் நடந்த பிரச்சனை, அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ஊழல்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அதோட மொத்த கோப்புகளும் மத்திய அரசாங்கத்தை இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டோட சாபம் என்னன்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இந்த அரசியல்வாதிகள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பிடிஆர் மாதிரி ஒரு படித்த ஒரு நேர்மையற்ற ஒரு ஒரு இம்மாரல் பிஹேவியர் இருக்கிற ஒரு ஆளாக தான் நான் வந்து பிடிஆரை பார்க்குறேன். படித்தவன் தப்பு செஞ்சால் இதுதான் நாட்டோட நிலைமையா இருக்கும். நீங்கள் உண்மையிலேயே பிடிஆர் போன்ற ஒருவர் இவ்வளவு தூரம் ஒரு நிதியமைச்சராக வந்து நிற்கும் போது ஒரு அரசாங்கத்தில் இவ்வளவு முறைகேடுகள் நடக்குதுன்னு அவர் கையில கோப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து இந்த இந்த அரசாங்கத்தின் முகத்திரையை மக்கள்கிட்ட கிழிக்கிறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திருக்கணும். அது உங்க படிப்பு உங்களை நேர்மையா கொண்டு வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்க அதை விட்டுட்டு நீங்க நீங்க இப்போ உண்மையிலே சொன்ன வார்த்தைகளை ஏத்துக்க கூட முடியாம நீங்க மன்னிப்பு கேட்டு இப்போ நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி படித்தவனுக்கு படித்தவன் வந்து கோழையா இருக்கிறதுனாலதான் நாட்டுல ப நாட்டுல வந்து அயோக்கியன்கள்லாம் வந்து ஆட்சியில இருந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பிடிஆர் பிடிஆர் போன்ற ஆட்களுக்கு நான் வந்து என்னோட கணிப்பு அதுதான். பிடிஆர் வந்து அவரு அவ்வளவு பெரிய லெகசி இருக்கு, அவருக்கு அரசியல்ல வந்து காசு கொடுக்காம ஜெயிக்கிறதுக்கு உண்டான செல்வாக்கு இருக்கு. அதே மாதிரி திருப்பி மக்கள்கிட்ட இருந்து காசு கொள்ளையடிச்சு வாழ்க்கை நடத்தணுங்கிற நிலைமை இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு ஆளாலேயே நேர்மையா இந்த அரசாங்கத்தை தட்டி கேட்க முடியலன்னா அன்றாடங்கட்சி எப்படி தட்டி கேட்பான்? உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? சரி, இது இதை தனியா வச்சுப்போம். அதனால பாஜகவோட அரசியல் இந்த இடத்துல நீங்க இருபத்தாறுல என்னவா இருக்க போது நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் நடக்க போற விஷயங்களை நீங்க பார்க்க முடியும். இதுல பாஜக எதிர்கட்சி ஸ்பேஸை கா ஆக்கியபை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு திமுகவும் ஒத்துழைக்கும். திமுக பாஜகவா தான் எதிர்கட்சியா காட்டும். இன்னைக்கு நீங்க எஸ்பி லட்சுமணன்ல இருந்து மணியில இருந்து இவரு கார்த்திகை செல்வன் ஆங்கர்ல இருந்து எல்லாருமே நீங்க கூப்பிட்டு வச்சு திருமாவளவன்ட்ட கேட்கிற போது என்ன சொல்றாரு அவரு, சட்டமன்ற தேர்தலையுமா நீங்க பாஜகவை எதிர்கட்சியா காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு வந்து அவர் கார்த்திகை செல்வன் கேட்கிறாரு. திருமாவளவன் ஆமான்றாரு. அவர் திருப்பி திருப்பி அழுத்தி கேட்கிறாரு, சட்டமன்ற தேர்தலையுமா சட்டமன்ற. அப்ப அதுதான் பிளாங்க். அந்த ஸ்பேஸை பாஜகவுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கு அதிமுக திமுக இந்த இதுல வந்து ஃபுல்லா முயற்சி பண்ணும். அது இருபத்தி ஒன்பதுல பாஜக வந்து இன்னும் ஆ இன்னும் மூணு வருஷங்கள் ஆட்சியில ஆட்சியை தக்க வச்சுக்கணும். இதுக்குள்ளால எந்த ஒரு அரசியல் குழப்பமும் இந்திய நிலைமையில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க திமுகவுக்கு ஒரு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து தான் அவங்க வச்சிருக்காங்க. அவங்க எந்த விதத்திலையும் திமுகவை எதிர்க்கவே இல்லை. இது வந்து அவங்க அதிமுகவை அண்டர்மைன் பண்றதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் இங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் கட்சி இந்த கூட்டணியின் தலைமை மாதிரி பேசுவாங்க. நீங்க இது இதை மைண்ட்ல வச்சு நீங்க இனிமேல் நடக்க போற விஷயங்கள்லாம் பாருங்க. இவங்க அ பாஜக ஏன் இப்படி பேசுறாங்க, திமுக ஏன் திருப்பியும் திருப்பியும் பாஜக எதிர்த்து அரசியல் பண்றாங்க, அதிமுகன்ற ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் இதுதான். அதே மாதிரி அதிமுகன்ற கட்சி தான் இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுலயே வலுவிழந்து இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். அது எப்படி சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முந்தைய நிலைமையில எப்படி இருந்தாங்களோ அந்த வலுவில் இருந்தாங்க, அதை விட பல மடங்கு குறைஞ்சு வந்துட்டு இருக்காங்க, இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்கன்றது காரணம் என்ன அப்படின்னா, நீங்க வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச ஒரு கட்சி பாஜக, தோல்விக்கு காரணம்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச ஒரு கட்சி பாஜக. சீமான் அவர்கள் ஆஹ் சீமான் அவர்களோட அண்ணாமலை நெருங்கி பழகுறாரு, அவரோட ஆஹ் அரசியல் கொள்கைகளை ஏ ஏத்துக்க ஆரம்பிக்கிறாரு, ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிறாருங்கிற போதே இவருக்கு புரிஞ்சு போச்சு, ஒரு கைத்தேர்ந்த அரசியல்வாதி அவருக்கு புரிஞ்சு போச்சு இந்த மாதிரி வேற பிளான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால. இதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாஜக கொடுக்கும், அதை ஏற்க மாட்டாருன்னு நான் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அதனால அதனால அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டேச்சர் எவ்வளவு தூரம் பெருசாகுங்கிறதையும் நான் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அதிமுக அதிமுகன்ற கட்சியை வந்து சீமான் அவர்களை காட்டி, சீமான் அவர்களை ஏன் காட்டினா சீமான் அவர்கள்ட்ட எட்டு விழுக்காடு வாக்கை காட்டி, தனி மனிதன் சீமான் இல்லை, தனி மனிதன் வந்து திரு சீமான் அவர்களோ இல்லை தனி மனித எந்த ஒரு பின்பங்களோ அந்த இடத்துல வேலை செய்யல. அந்த இடத்துல வேலை செஞ்சது அந்த எட்டு விழுக்காடு வாக்கு தான் வேலை செஞ்சிருக்கு. அந்த எட்டு விழுக்காடு வாக்கை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா பாஜகவை நிச்சயமா உங்களுக்கு நீங்க இப்ப களத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த கல்ல இருக்கிற விஷயத்துல நீங்க பாத்தீங்க, முத்துரமேஷ் அவரு தமிழர் நாடார் சங்கம் அவரு அவரு கூட நிக்கிறாரு. இந்த மாதிரி பல்வேறு சமூக இதை சமூக ரீதியாகவும் அவங்களால வந்து வாக்குகளை ஒன்றிணைக்க முடியும். வாக்குகளை ஒன்றிணைச்சு அவங்க இப்ப பா நீங்க பாஜக பண்ணக்கூடிய இன்னொரு கூத்து நீங்க பாருங்க. இதையும் இதையும் நான் இப்ப சொன்ன விஷயத்தை வச்சே வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜக இங்க வந்து அந்த பவன் கல்யாணம் கொண்டு வந்து ஒரு அரசியலை பண்றாங்க அப்படின்னா அது அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு சாதகம்னு மட்டும் நீங்க பாருங்க. அதிமுக அந்த திமுகக்கு கன்சாலிடேட் ஆயிருக்கிற வாக்கு வங்கி வந்து கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அது எந்த அளவுக்கு பிரியுங்கிறது தேர்தல் முடிவுகள்லாம் தெரியும். ஆனா அப்படி பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நன்மை தான், நாம் தமிழர் கட்சிக்கு நன்மை தான். ஏன்னா எதிர்வாக்குகள் வந்து ரெண்டா ரெண்டா பிரியுது, ரெண்டா மூணாவும் கூட பிரியும். பா நீங்க அதிமுகலையும் போடுவாங்க, அந்த பிற பிற மொழி பேசுகிற மக்கள் போடுவாங்க, லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்னு காலேஜ் வச்சிருக்கவங்கெல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் இதெல்லாமே களத்தில் வந்து நாம் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் வந்து இருபத்தாறுல எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் வந்து உருவாகிட்டு இருக்கு. அந்த ஸ்பேஸை வந்து கரெக்டாக கேப்சர் பண்ணுறதுக்கு உண்டான அரசியலை ஒவ்வொன்றா திரு சீமான் அவர்கள் வகுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அவரோட பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நீங்க பாருங்க எவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த ஒரு இந்த ஒரு தேர்தலில் அவர் கையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள். இன்ன வரைக்கும் வந்து அவர் மேல வழக்கு போடணுங்கிறது நம்ம எண்ணம் கிடையாது. ஆனா சட்டத்துல இப்ப இல்ல, சட்ட சட்டப்படி குற்றங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் போராட்ட வடிவா எடுத்து பண்ணாரு. ஆனா அதுக்கே அவரை மேல கை வைக்க முடியல அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் ஒரு ஈர்ப்பு க களத்துல இருக்கு. இதை தொட்டா வந்து இன்னுமே பெருசாகும், பெரிய அளவுல அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த ஒரு டிஸ்டிலரிஸ் வச்சிருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்டோட பேஸ் தானே இந்த திமுக அதிமுக. இப்போ இப்போ நீங்க இந்த இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த இன்றைய அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சுருக்கமா புரிய புரியணும் அப்படின்னா கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டுன்னு ஒரு ஃபண்ட் இருக்கு. சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபண்டு தான் இன்ற இன்றைய அரசியல். ஒவ்வொரு கார்பரேட் கட்சியும் ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனியும் ஒவ்வொரு மாநிலத்துல ஒரு ஒரு வேலை வாய்ப்பையோ ஒரு இண்டஸ்ட்ரியோ உருவாக்கணும் அப்படின்னா இது எந்த ஒரு கார்பரேட் முதலாளிக்கும் பொருந்தும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு சோ கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபண்டு தான் ஃபுல்லாக கமிஷன் காசாக வெளியே வரும். இந்த தனிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கும் தனிப்பட்ட அரசியல்வாதிகள் வந்து ஒரு இடத்த எடுத்து ஒரு ஒரு கார்பரேட் கொடுக்கணும்னாலோ இல்லை ஒரு ஒரு திட்டத்தை செயல்படுத்த ஒரு முதலாளி, நீங்கள் சிவாஜி படம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, இரநூறு கோடி ரூபா கொடுத்தா ஒவ்வொரு இடத்துலயா பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் கேட்குறாங்கல்ல, இதெல்லாம் லீகலாக எப்படி போய் சேருது அப்படின்னா அந்த கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு தான். ஆம் ஆத்மி ஆட்சியில் உட்கார வச்சது இந்த ஃபண்டு தான். இப்போ இருக்கிற திமுகக்கு வந்துகிட்டு இருக்கிறதும், இப்போ இருக்கிற பாஜகவுக்கு வந்துகிட்டு இருக்கிறதும், இப்போ இருக்கிற அதிமுகவுக்கு வந்துகிட்டு இருக்கிறதும் எல்லாமே இந்த ஃபண்ட்ல இருக்கக்கூடிய கமிஷன் மணி தான் வந்து ஒவ்வொரு அரசியல்வாதிகளோட தனிப்பட்ட நலனுக்காக போகுது. இது நார்மலா கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட் என்னன்னா, மக்களுக்கு நீங்க செயல் செயல் செயல்படுத்தணும் அந்த காசை. மக்களுக்கு எந்த கார்பரேட் செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு இறங்கி மனம் இறங்கி வர்றாங்களோ அவங்க தான் வந்து மேலும் மேலும் வளர்றதுக்கு நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் பல நிறைய நாடுகளில், ஸோ ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்ல அந்த மாதிரி தான் ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி மாதிரி அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட் வந்து மக்களுக்கு தான் செயல்படுவாங்க. எந்த நாட்டில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்காக அந்த மக்களுக்கு செலவு பண்ணக்கூடிய பணம். உங்களுக்கு புரியுதா? ஆனா அதை எடுத்து வந்து தனிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு பாக்கெட்டுக்குள்ள போயிருது. அவங்க வந்து இப்ப முதலாளிகளாவே மாறிட்டதுனால அவங்க பல டெண்டர்கள் இதை எடுத்து அவங்க இதுதான் சிஸ்டம்னு மாத்தி வச்சுட்டாங்க. இதுதான் இப்படிதான் நீங்க வந்து ஓ நீ வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸுக்கு போகணும் அப்படின்னா நீ இந்த இந்த அரசியலுக்குள்ள வந்து இவங்க இந்த கட்சிக்குள்ள வந்து இந்த கட்சிக்குள்ள டிராவல் பண்ணி அவங்க அப்படி இந்த இந்த டெண்டர் சிஸ்டம் இந்த கமிஷன் சிஸ்டத்துக்கு மூலமா நீ வந்து சம்பாதிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு போறாங்க. அதுதான் வந்து அரசியல் வந்து வியாபாரமா மாறி நிக்குது. வியாபாரம்னு வரும்போது அதுல அறம் மிக மிக கம்மியா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த அறமற்ற மனிதர்கள் உள்ள போய் நிக்கிறதுனால, படித்தவர்கள் தவறு செய்யறதுனால ஒவ்வொரு சிஸ்டத்துலயும் பல ஓட்டைகள் இருக்கு. இது ஏன் வந்து நமக்கு வந்து தெரியுது அப்படின்னா, ஒரு நடுத்தர குடும்பத்துல இருந்து போராடி வந்து வெளியே வந்து அதை ஒரு பருந்து பார்வையா பார்க்கும்போது நம்ம கடந்து வந்த விஷயங்களை வந்து இப்ப நமக்கு இருக்கிற அறிவோடையும் இப்ப இருக்கிற நம்ம நம்மளோட கான்டாக்ட்ஸோட இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்களோட பொருத்தி பார்க்கும்போது நமக்கு தெரியுது இதெல்லாம் ஏன் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கு மாற்றா என்ன வர முடியுங்கிறது வந்து நம்ம தான் ஒரு அரசியல் எடுத்து முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குன்றது நமக்கு புரியுது. அப்ப இந்த அரசியல் சலனம் இல்லாம நடைபோட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை அதோட வேர்களை உறுதி செய்யும் போது அஹ் அதுக்குண்டான காலம் வந்து தானா கனியும். இந்த இருபத்தாறுலையும் இதுக்குண்டான ஒரு பெரிய ஸ்பேஸ் ஓப்பன் ஆயிருக்குன்றதை வந்து நான் முழுமையா நம்புறேன். அதை வந்து மக்கள், ஏன்னா நீங்க இது இதுக்கு முன்னாடி ஏமாற்றப்பட்ட பட்டு கொண்டிருந்த ஒரு தலைமுறையில இருந்து தான் விழுத்து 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 மக்கள் வந்து முன்னேறி வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப அந்த ஒரு முன்னேறி வந்த கூட்டம் ஒரு அறம் சார்ந்து நிக்கணுங்கிற கூட்டம் வந்து ஒரு அறம் சார்ந்த அரசியலின் பக்கம் தான் நிற்கும். இந்த ஆஹ் இந்த கார்பரேட் சிஎஸ்ஆர் ஃபண்ட் அரசியலை வந்து பண்றதுக்கு அது தயாராகாது. அப்படியே ஆனாலும் அது வந்து அதை வந்து பயன்படுத்தி அந்த அந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க இந்த இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்லாம் திருப்பி மக்களுக்கே டைரக்ட் பண்ற மாதிரி தான் தொழில் தொழில் வளர்ச்சிகளை உருவாக்க வேண்டியிருக்கணும். அதுதான் வந்து உண்மையான அரசியலா இருக்கணும். இதுதான் இதுதான் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுங்க. இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான், இதை நோக்கி தான் பல பல அரசியல்வாதிகள் வந்து பெரிய பெரிய கணக்குகளை போட்டு வியாபாரங்களை போட்டு உள்ளுக்குள்ள சீட்டுக்கு இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி வர்றாங்க, இல்லை வந்து ஒரு வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்காக ஒரு அதிகாரிகளுக்கு எவ்வளவு க கையூட்டு அளிக்கப்படுது, இது எல்லாமே இந்த ஃபண்டுக்குள்ள நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். எப்படி இவ்வளவு பெரிய அமௌண்ட் எல்லாம் வந்து உள்ள வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீகலா கொடுக்கறதுக்கு இது ஒரு வழி. இதுக்கு பேரு corporate social responsibility fund, C S R fund. இந்த இது இதனாலதான் பல குவாரிகள் இயங்குது, இதனாலதான் பல அ நாடுகள்ல வந்து அரசியல்வாதிகளுக்கு பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. பல கம்பெனிஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்க இது ஏன் இது ஏன் வந்து தவறுன்னு நான் சொல்றேன், இல்லீகலா தானே நடக்குது, ஏன் தவறு சொல்றேன்னா, ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையே என்னன்னா வாய்ப்புகள் வந்து எல்லாருக்கும் பரவலாக்கப்படணும். இங்க வாய்ப்புகள் பரவலா இல்ல. இந்த மாதிரி ஒரு சித்தாந்தம் சார்ந்து இருக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு மதம் சார்ந்து இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்ல சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அரசியல் ஆதாயங்கள் மூலமா இந்த மாதிரி பெரிய பெரிய ம- ஆஹ் ஒரு செல்வந்தர்களா மாற முடியுது, பெரிய பெரிய இன்ஃபுளுன்ஷியல் பர்சனா மாற முடியுது. அது அந்த கேபிட்டல் உருவாகி வந்துகிட்டே ஒரே இடத்துல குவியும் போது அந்த கேபிட்டல் அது வந்து கிரானிக் கேபிட்டலிசம் மாதிரி அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கே தான் வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். நீங்க யூஎஸ்ல வந்து ஓ, பெரிய அளவுக்கு காசு இன்ஹெரிட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அதுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஐம்பது விழுக்காடான்னு சரியா தெரியல, ஆனா ஒரு பெரிய அளவு நீங்க வந்து டாக்ஸ் கட்டி தான் நீங்க வந்து இன்ஹெரிட் பண்ண முடியும். ஆனா வந்து நம்ம நாட்டுல அப்படி கிடையாது. நீங்க ஒரு இடத்துல கேபிட்டல் நீங்க மூணு தலைமுறை நீங்க செஞ்சு பாருங்க, ஒரு தலைமுறை ஆயிரம் கோடி ரூபா, பத்தாயிரம் கோடி ரூபா, இருபதாயிரம் கோடி ரூபா ஒரு அஹ், ஒரு ஒரு கேபிட்டலை நீங்க வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த தலைமுறைக்குண்டான வாய்ப்பு வந்து ஒரு இன்னொருத்தன் எ- எந்திரிச்சு வர்றதுக்கு வாய்ப்போட எவ்வளவு எவ்வளவு அதிகமா இருக்கும். இந்த இந்த கேப்பை தான் கம்மி பண்ணணும். நீங்க வந்து ஒரு படிச்சு வர்றவனுக்கு வந்து அந்த அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதே வாய்ப்பு தான் வந்து தகுதியில் தகுதியை நிர்ணயிக்கிறதுல ஒரு படிப்புலையோ நீங்க இப்ப என்ன பண்றீங்க, ஒரு கவுன்சிலிங்க்கு நீங்க மெடிக்கல் மெடிக்கல் காலேஜ் கவுன்சிலிங்கோ இல்ல மெடிக்கல் காலேஜ் முடிச்சுட்டு அரசு மருத்துவமனையில உங்களுக்கு போஸ்டிங் போடுற கவுன்சிலிங்கோ எல்லாத்துலயும் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து டெக்னிக்கலா நடந்தாலுமே ஆன்லைன்ல சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு சொல்லி நடத்தினாலுமே நீங்க சில இடங்களை பிளாக் பண்ணி வச்சு அதை அந்த இடத்துல நீங்க கைவிட்டு வாங்கி அமைச்சர் வரைக்கும் கைவிட்டு போகுது. நீங்க அரசு மருத்துவமனைகள்ல வந்து மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு அரசு மருத்துவர்கள் இல்லை, அவங்கள ஓவர்லோட் பண்றீங்க. அவங்கள ஓவர்லோட் பண்ணிட்டு சம்பளங்களும் ஒழுங்கா போடுறது இல்ல. ஆனா, அதே நேரத்துல அவங்ககிட்ட இருந்து நீங்க வந்து காசை வசூல் பண்ணி ம- அமைச்சர்கள் வரும்போது நீங்க அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் அவங்க அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்கி செய்ய சொல்றீங்க. அதே மாதிரி அந்த அரசு மருத்துவர்களோட சம்பளத்துல இருந்து அந்த அரசு மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய ஆஹ் இந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு வந்து பேட்டா கொடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கறது இல்ல. இந்த மாதிரி பல இடத்துல நீங்க காசு நீங்க இப்ப ஆட்டையை போடுறீங்க. இது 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 இன்னைய வரைக்கும் இந்த புதுசா அரசியல் கட்சி தொடங்கி வர்ற இவனாவது யாராவது நீங்க இன்னைய வரைக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வாய்ப்புகள் மறுக்கப்படுது, வாய்ப்புகள் வந்து பரவல் ஆஹ் இந்த இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்தந்த இடங்கள்ல எல்லாம் வந்து உங்களுக்கு ஓட்டை இருக்குன்றது ஏதாவது ஒரு படத்துல நீங்க வந்து எடுத்து காட்டி இந்த மக்களை வந்து இந்த அரசாங்கத்தை தோல் உரிச்சிருக்கீங்களா? அஹ் இல்ல வந்து நீங்க ஒரு இன்டர்வியூலயோ உங்களால யாராவது தைரியமா அதை வெளியே சொல்ல சொல்ல முடிஞ்சிருக்கா? படிச்சவன் வந்து இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு போறதுனால தானே. இப்போ வந்து ஒரு இப்ப எனக்கு ஏன் வந்து ஒரு விவசாயியோட அருமை தெரியும், விவசாயி படுற கஷ்டம் எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு விவசாயி வீட்டுல இருந்து வந்திருக்கேன், அதை வெளியே பேசுறேன். அது அந்த சிந்தனை மனசுக்குள்ளே இருந்து சரி நம்ம சரியாயிட்டோம் இப்போ, அதே மாதிரி நம்ம காசு கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சுக்கலாங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து வெளியே வந்தனாலதான் நம்மளால இதை வந்து பேச முடியுது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இன்னைக்கெல்லாம் நம்ம தமிழர் மணியன் பாத்தீங்கன்னா நீங்க உட்காந்து விஜய அ இனிமே வள்ளலாகிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க எம்ஜிஆர் பண்ண மாதிரி இனிமே அவர் அஞ்சு படங்கள் நீங்க நடிச்சு அதுல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சு அதை மக்களுக்கு செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து முதலமைச்சர் அ இதுக்கு நில்லுங்க. வள்ளலுங்கிற குணம்லாம் ஒருத்தர் ட்ரெயின் பண்ணியா கொண்டு வர, அதெல்லாம் உள்ளார இருக்கணும்ல. அவரு அவரு வந்து அந்த மாதிரி தான் செய்யணும்னு நினைச்சேன்னா ஆஹ் செஞ்சு அவராகவே தான் வர வர வந்திருப்பாரு இதுக்கு முன்னாடி. இ- நிச்சயமாக எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்னு நினைச்சு வந்திருந்தாருன்னா, அவருக்கு நீங்க இன்னைக்கு உட்காந்து தமிழருவி மணியன் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. இதை என்ன சொல்றதுதான் தெரியல. படிச்சவன் தான் வந்து தப்பு பண்ணி இந்த நாட்டை வந்து ரொம்ப கெடுக்கிறானோங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஏற்படுது. நீங்களும் சிந்திச்சு பாருங்க. வாழ்க வளமுடன்.